ஸ் வெ்கம் டு இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசை சப்பாத்தி ரொட்டி ஊத்தாப்பத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சைடிஷ் ரெசிபி இன்னைக்கு நம்ம கோவக்காய் கிரேவி எப்படி சொல்கிறதுன்னு பார்க்க போகிறோம் இந்த முறையில் நீங்கள் கோவக்காய் கிரேவி செய்து கொடுத்தீங்கன்னா கோவக்காய் பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதே முறையில் இதே அளவு கூட இந்த கோவக்காய் கிரேவியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு நம்ம கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணுமா பாருங்கள் இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம் இப்போ மேலே குக்கர் வச்சுருக்கேன் குக்கரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன் இப்போ இதில் வந்து கால் கிலோ கோவக்காவை கட் பண்ணிட்டு சேர்க்குறேன் கோவக்காவை நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மிதமான தீயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க இப்ப பாத்தீங்கன்னா கோவக்காய் நல்லா தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன் இப்ப இதில் ஓல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம் பட்டை கிராம்பு ஏலக்காய் கல்பாசி கொஞ்சமா சேர்த்துருக்கேன் அரை டீஸ்பூன் சோம்பு பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்து பொறிஞ்சதும் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன் இப்போ வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம் நல்லா வதங்கி வரட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க இந்த டைமில் ரெண்டு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன் இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்போ மிக்ஸ் பண்ணி இது நல்லா வதங்கி வரட்டுங்க இந்த கிரேவிக்கு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம் மிக்ஸி ஜாரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்க்குறேன் ஒரு டீஸ்பூன் கசகசா அரை டீஸ்பூன் சோம்பு ஒரு அஞ்சாறு முழு முந்திரி சேர்த்துருக்கேன் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் சூள் சேர்த்துக்கலாம் இதில் கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கணும் ஒரு கால் டம்ளருங்க காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் இதோடு சேர்த்துருக்கேன் இப்போ இதனால் நைஸாக எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க இப்போ பேஸ்ட்டாக நல்லா அரைச்சாச்சுங்க இது இருக்கட்டும் இப்போ வெங்காயம் தக்காளி தான் நல்லா வதங்கிடுச்சு இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச கோவ கோம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க இப்போ இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம் அரை டேஸ்ட் பண்ண அளவுக்கு கரம் மசாலா இப்போ தேவைக்கேறப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க உப்பு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சிடுங்க மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அப்படியே அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குங்க சிம்மில் வச்சு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம் இப்போ அடுப்பு சிம்முலேயே வச்சிங்க ஏன்னால் இந்த பேஸ்ட்டு சேர்த்ததும் இன்னும் ரொம்ப அடிப்பிடிக்கும் நம்ம முந்திரி கச சேர்த்துக்கிறதுனால இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க நானூறு எம்எல் தண்ணி சேர்க்குறேன் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க நம்ம வேர்க்கடலை கசகசா முந்திரி சேர்த்துருக்கோம் எல்லாமே நல்லா திக்காகுங்க கிரேவி அதனால் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க கொச்சி வரட்டங்க இப்போ பாருங்கள் சலசலன்னு கொதிக்குது பாருங்கள் இப்போ வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சிடுங்க சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இப்ப மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கோங்க மூடி போடும்போது விசிலை விசில் எடுத்துருங்க மூடியை நல்லா குக்கர்ல ஃபிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் விசில் சேர்த்துக்குங்க இப்ப விசில் போட்டதுக்கு அப்புறம் அடுப்ப மீடியம் பிளேம்ல வச்சு ரெண்டு விசில் விட்டுடலாங்க இப்ப ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அப்புறம் ஓபன் பண்ணுறேங்க நம்மளுடைய கோவக்காய் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க அந்த மூடியை ஓபன் பண்ணும்போது வீடு ஃபுல்லாக கம காமான் அவ்வளவு ஒரு வாசமாக இருந்துச்சுங்க கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோவக்காய் கிரேவி செய்து பாருங்க வாசனைக்கு கொஞ்சமா மல்லித்தலை சேர்த்து சுட சுட பரிமாறுங்க சப்பாத்திக்கு அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சுங்க கோவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த முறையில் நீங்கள் கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இனி கோவக்காய் வாங்கினால எப்பவும் இந்த முறையில் தாங்க செய்வீங்க அவ்வளோ ருசியாக இருக்குங்க முறையில் இதே அளவில் இந்த கோவக்காய் கிரேவி செய்து பாருங்கள் சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க சப்பாத்தி இட்லி தோசை சாக்கில் கூட போட்டு சாப்பிட்லாங்க இதே முறையில் இதே அளவில் இந்த கோவக்காய் கிரேவி செய்து பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்